good bad ugly திரைப்படம் ஆதிக் ரவிச்சந்திரன் ஒரு ஃபேன் பாய் சம்பவம் செஞ்சிருக்காரு.
அஜித்தை வந்து எந்த அளவுக்கு ஒரு கமர்ஷியல் ஹீரோவா ஒரு மாசாக காமிக்க முடியுமோ, ஒரு ஃபேன் பாயாக அவர் பார்த்து ரசித்த அஜித்தை வேற லெவலில் வந்து காமிச்சிருக்காரு ஆதிக். ஸோ ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு படம். நீங்கள் அஜித் ஸ்டைல் பண்ணி நிறைய படங்கள் பார்க்க முடியாது. இதில் பக்கா ஒரு மாசம் ஸ்டைல் பண்ணியிருக்காரு. அந்த ஸ்டைலுக்கு சொந்தக்கார் ரஜினிகாந்தே இன்னைக்கு வந்து படம் வெற்றிகரம் முடிச்சு அஜித் வந்து வாழ்த்து சொல்லியிருக்காரு.
அஜித் சாருடைய படம் எல்லா படத்தையும் வரிசைப்படுத்தி காட்டியிருந்தாங்க. அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கதா நம்புறீங்க?
நீங்கள் மற்ற படங்கள் ரெஃபரன்ஸ் அவர் எடுக்கல, அவர் பண்ணிருந்த கேங்ஸ்டர்ஸ் ஃபிலிமுடைய டீட்டெயில்ஸ் தான் எடுத்து வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு ஆட்ட ஆசாம இருக்கலாம், தீனா எடுத்துங்க, பில்லா எடுத்துங்க.
ரீமிக்ஸ் பாட்டு நிறைய இடங்கள்ல போட்டு புதுசு புதுசாக போட்டு தள்ளியிருந்தாங்க.
வில்லனுக்கு வந்து புது டியூனை போட்டு புது சாங் போட்டிங்கன்னா மக்கள்கிட்ட ரீச் ஆகாது. யார் அவன் அஜித் கேட்கும் போதே இந்த ஷிப்பில் தான் உங்களுக்கு சாங் ஓப்பன் ஆகும். அடுத்து அப்படியே ட்விஸ்ட் பண்ணி போனீங்கன்னா அந்த இன்ட்ரோல் பிளாக்ல என்ன கிளாப்ஸ் வாலி ஸ்டைலில் பண்ண பண்ணுவார் அஜித்.
ஏகே கிடையாது, கிராஸ் போட்டு ரெட் டிராகன்னு போட்டு டிக் பண்ணுறாங்களே.
ஆதிக்கு வந்து அங்கங்கே லிங்க் கொடுத்து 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 ட்ராவல் பண்ணியிருக்காருங்க. இது சாதாரண விஷயம் கிடையாது, ரொம்ப ரிஸ்கான மேட்டர்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட cinema journalist Dindigul Venkatesan sir இருக்காரு. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
good bad ugly திரைப்படம் ஆதிக் ரவிச்சந்திரன் ஒரு ஃபேன் பாய் சம்பவம் செஞ்சுருக்காரு. அஜித் அவர்களை ஸ்க்ரீனில் பக்காவாக காமிச்சிருக்காரு, மாசாக இருக்குது, அப்படி அந்த கூஸ்பம் சீன்ஸாக படம் முழுக்க வச்சிருக்காரு அப்படின்னு ஒரு சைடு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சைடு அதுவே கூஸ்பம் சீன்ஸாக முழுக்க வச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன விமர்சனங்களும் வருது. நான் ஒரு நல்ல ஓப்பனிங் கிடச்சிருக்க மாதிரி பார்க்குறோம். படம் எப்படி இருக்குது உங்களுடைய பார்வையில்?
மிகப்பெரிய அளவில் இருக்குங்க. படம் பார்த்துட்டு வந்து மார்னிங் நைன் ஓ கிளாக் பார்த்தது இன்றைக்கி மணி அஞ்சா போகுது. இது வரைக்குமே அந்த படத்தை பார்த்த நினைவுகள் தான் ஓடிக்கிட்டே இருக்குது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, ஒரு மாஸ் என்டர்டெயின்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அஜித்தை வந்து வச்சு செஞ்சுருக்காரு. ஸோ ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு படம் விடாமுயற்சி அவருடைய அந்த லட்சிய படமாக பண்ணார். ஓகே, இதில் அஜித்தை வந்து எந்த அளவுக்கு ஒரு கமர்ஷியல் ஹீரோவாக ஒரு மாசாக காமிக்க முடியுமோ, ஒரு ஃபேன் பாயாக அவர் பார்த்து ரசித்த அஜித்தை வேறு லெவலில் வந்து காமிச்சிருக்காரு ஆதிக். சீன் பை சீன் வந்து அஜித்துடைய பெர்ஃபார்மன்ஸ், அந்த ஸ்டைல், ஒரு மனுஷன் ஸ்டைல் இது பண்ணியிருக்காருங்க. நீங்கள் அஜித் ஸ்டைல் பண்ணி நிறைய படங்கள் பார்க்க முடியாது. இதில் பக்கா ஒரு மாசம் ஸ்டைல் பண்ணியிருக்காரு. அந்த ஸ்டைலுக்கு சொந்தக்கார் ரஜினிகாந்தே இன்னைக்கு வந்து படம் வெற்றிகரம் முடிச்சு அஜித் வந்து வாழ்த்து சொல்லியிருக்காரு இப்போ கோயம்புத்தூர் ஷூட் போகிறதுக்கு முன்னாடி. ஸோ இந்த குட் பேட் அக்லினுடைய எதிர்பார்ப்பை ஒரு மாதமாக வந்து ஹைப்பை க்ரியேட் பண்ணிட்டே போனாங்க. அது ஃபில்லப் ஆச்சானா அதை விட அதிகமாக ஃபில்லப் பண்ணிட்டு தான் என்னோட பார்வையில் நான் சொல்லுவேன் நான். காரணம், படம் ஆரம்பிக்குது, இன்டர்வல் படம் முடியுது. எங்கே ஆரம்பித்தாங்க, எங்கே இன்டர்வல், எங்கே படம் முடியுன்னே தெரியல. அவ்வளோ ஃபாஸ்ட் டியூரேஷன். ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் டுவெண்ட்டி மினிட்ஸ் படம் வந்து போனதே தெரியல. அதுதாங்க படம். ஒரு ஆடியன்ஸ் வந்து உட்கார வச்சிங்கன்னா அவனை ஃபில் பண்ணி வந்து அனுப்பணுங்க. இரநூறுவா கொடுத்தான்னா திரும்பி வர வைக்கணும்.
அந்த அளவுக்கு இந்த படத்தை ஆதி செதுக்கியிருக்காருங்க படத்தை.
இப்போ இந்த படத்துக்கு இப்போ வந்து நிறைய படங்களுடைய ரெஃபரன்ஸ் வச்சுருந்தாங்க சார். படத்தில் ஒரு ரெஃபரன்ஸ் இல்லை, நிறைய ரெஃபரன்ஸ். இந்த படம் முழுக்கவே ரெஃபரன்ஸுங்கிற மாதிரி அஜித் சாருடைய படம் எல்லா படத்தையும் வரிசைப்படுத்தி காட்டியிருந்தாங்க. அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கதா நம்புறீங்க? அதே சமயம் ரிப்பீட் ஆடியன்ஸாக உள்ள வருவதற்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்குது சார்?
ரிப்பீட் ஆடியன்ஸ் கண்டிப்பாக வருவாங்க சார். இந்த மூணு நாள் ஃபேன் பாய் படம்னே வச்சுங்களேன், இப்போவே பப்ளிக் உள்ளே வர்றான், படத்தை டாக் வெளில போயிடுச்சு. ஏன்னா அதுக்கெல்லாம் அழகான ஒரு லைன் ஒன்று சொல்லியிருக்காங்க, அப்பா புள்ள சென்டிமெண்ட், ஸோ ஒய்ஃபோட சென்டிமெண்ட். ஒரு மனிதன் என்னதான் வந்து கோட்டீஸ்வரனாக வாழ்ந்தாலும் பெரிய கேங்ஸ்டர் இருந்தால் கூட ஃபேமிலின்னு வந்ததுக்கு அப்புறமேல் ஃபேமிலியை வச்சு பார்ப்பான். அந்த கதை தான் சொல்ல வந்திருக்கேன். எப்படி பாஷாவில் ஒரு மாணிக் பாஷா ஃப்ளாஷ்பேக் சொல்லி லைவில் வந்து ஒரு ஃபேமிலியோடு வாழ்ந்தார், அதுக்கப்புறம் யார் பான் மாணிக் பாஷா காமிச்சது மாதிரி இதில் அழகாக வந்து இந்த கேங்ஸ்டர் ஏகேயை வந்து சொல்ல வச்சு ஃபேமிலிக்காக விட்டுட்டு எல்லாத்தையும் வாழ்கிற ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. ரிப்பீட் ஆடியன்ஸ் கண்டிப்பாக வரும், பப்ளிக் உள்ள வரும், அதில் எந்த விதமான டவுட்டே தேவையில்லை. நீங்கள் ரெஃபரன்ஸ் ஒன்று கேட்டீங்க இல்லைங்களா, ரெஃபரன்ஸ்னால் இந்த கேரக்டருக்கு தேவைப்படுது. நீங்கள் மற்ற படங்கள் ரெஃபரன்ஸ் அவர் எடுக்கலை, அவர் பண்ணிருந்த இந்த கேங்ஸ்டர்ஸ் ஃபிலிமுடைய டீட்டெயில்ஸ் தான் எடுத்து வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு அட்டகாசமாக இருக்கலாம், தீனா எடுத்துங்க, பில்லா எடுத்துங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த இந்த லெவலில் தாண்டி வந்து இன்றைக்கி வந்து இந்த இந்த படம் குட் பேடில் ஒரு கேங்ஸ்டராக, அது நீங்கள் எல்லா படமும் பார்த்தீங்கன்னா இந்திய லெவலில் ஒரு மும்பை ஹெட் குவார்ட்டர்ஸை வச்சு தான் ஒரு கேங்ஸ்டர் படம் பண்ணியிருப்பாங்க. இது இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு கேங்ஸ்டர் ஃபிலிம் அது பண்ணியிருக்காங்க. ஸோ அவர் யூஎஸ்ஏயா, ஜெர்மனா, அதுவா, இது எந்த கண்ட்ரியில் இருக்க எல்லா கண்ட்ரிக்கும் எல்லாத்துக்கும் டைப்பான ஒரு ஒரு டான் கேரக்டர் தான் சொல்ல வந்திருக்காங்க. ஸோ இதை இது வந்து குறைகள் சொல்கிற அளவுக்கு இந்த படத்தில் எதுவுமே இல்லைங்க. ஒரு ஆக்ஷன் பக்கா கமர்ஷியல். நீங்கள் லாஜிக்கு அப்படி இப்படின்னு சில பேர் சொல்லலாம், சில சீன்கள் லாஜிக் பார்க்க தேவையில்லை. நீங்கள் எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ வந்து ஐம்பது பேரை வந்து அதாவது சுட்டு கொண்டு போவான், கத்தி எடுத்து குத்திட்டு போவான், அது எப்படி முடியும் அப்படிலாம் அந்த கேள்விக்கு இடமே இல்லை. அந்த சீன் லாஜிக் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் அவன் ஹீரோ அடிச்சு தான் தீருவான். அப்படி தான் இதுலேயும் நிறையா சீன்கள் வந்து இது காமிக்கப்பட்டிருக்கு. ஒரு மாஸ் ஸ்டைலிஷான ஒரு படம்.
இப்போ படத்தில் வந்து ஜி பிரகாஷோடைய ஒர்க் எந்த அளவுக்கு சார் இருக்கு? ஏன்னா ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரைக்கும் ஜி பிரகாஷ் தான் பெரிய ரோல் பண்ணியிருந்தார். அந்த ரீமிக்ஸ் பாட்டு நிறைய இடங்கள்ல போட்டு புதுசு புதுசாக போட்டு தள்ளியிருந்தாங்க. எப்படி இருந்தது சார்?
இல்லை நிறைய இடங்கள்லாம் உங்களுக்கு தேவைப்படுது சார். வில்லனுக்கு வந்து நீங்கள் வில்லனுக்கு வந்து புது டியூனை போட்டு புது சாங் போட்டிங்கன்னா மக்கள்கிட்ட ரீச் ஆகாது சார். நீங்கள் ஆல்ரெடி வந்து ஒரு சூப்பர் ஹிட்டான ஒரு பாட்டை தூக்கி நீங்கள் வில்லன் தானே, வில்லனுக்கு வந்து லாஜிக் தேவையில்லை, அவன் எதை வேணாலும் பண்ணுவான் சார்.
ம்
வில்லன் நீங்கள் எப்படி பண்ணாலும் ஒத்துக்குவாங்க ஆடியன்ஸ். அப்படி தான் அந்த கேரக்டரை ஃபோக்கஸ் பண்ணுறான். யார் அவன் அஜித் கேட்கும் போதே இந்த ஷிப்பில் தான் உங்களுக்கு சாங் ஓப்பன் ஆகும். ஒத்த ரூபா உனக்கு தரேன், என்ன மூமெண்ட் இது.
ஆமாம்.
அப்புறம் அப்படியே கட் பண்ணிங்கன்னா இன்னொரு சாங் சிம்ரன் சாங் ஒன்று போட்டிருப்பாங்க இல்லைங்களா. ஸோ அதெல்லாம் என்னென்னா ஒரு வில்லனுக்கு ஏற்றமான ஒரு ஒரு சாங்கை அது கிரியேட் பண்ணுறாங்க, அது ஒன்றும் தவறு கிடையாது. ஸோ இதே பார்த்தீங்கன்னா அஜித் ஒரு ஃபைட்டில் வரும்போது அவர் சாங்கை வந்து ஹெட்ஃபோனில் போட்டு ஒரு ஃபைட் பண்ணுவார். என்ன கிளாப்ஸ் தெரியுமா தேட்டரில் உங்களுக்கு இல்லைங்களா? அதெல்லாம் என்னென்னா அந்த பழைய சாங்லாம் போடும்போதுனா ஒரு எனர்ஜி ட்ரிங்க் தான், அப்படியே அப்படி பூஸ்ட் பண்ணுறது தான் ஒருத்தர் கேரக்டரை அப்படி தான் அதில் பார்க்கப்படுது. ஜிவி பிரகாஷ் வந்து மற்ற ரெண்டு சாங் எடுத்துங்க, அனிருத் பாடுற சாங்கு அவர் பாடுற சாங் எடுத்துங்க, எப்படி இருக்கு உங்களுக்கு? மேக்கிங் வீடியோவில் அவன் பாடுறதானே போட்டு தாளிக்கிறாங்க. அட்டி என்ன ஹிட்டுங்க அது. படம் முடிஞ்சு வெளில வரும்போது தேட்டர் விட்டு ஆடியன்ஸ் வெளியில் வரலங்க.
காலைல ஒம்பது மணி ஷோ வந்து காசி டாக்ஸில் தான் பார்க்குறேன். படம் முடிஞ்சு எந்த டான்ஸும் இந்த தேட்டரில் நிற்பாங்களா? இதில் நிற்கிறான், விசில் அடிக்கிறான், கை தட்டுறாங்க. வெளியில் கார் பார்க்கிங் வர்ற வரைக்கும் ஒரே கிளாப்பு. அப்போ எந்த அளவுக்கு வந்து அப்சர்வேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ரசிகர்களை போய் அந்த படம் கவர்ந்துருக்குங்க.